எனவே மனிதனாக பிறந்த ஒருவர், சமத்துவத்தை நாடும் ஒருவர், இங்கு எந்த ஒரு பிரிவினைக்கும் இடமில்லை. மனிதனாய் பிறந்த அனைவரும் சமம்தான். நாங்கள் அனைவரும் ஒருதாய் பிள்ளைகள் என்று நினைக்கக்கூடிய அனைவரும் போய் விடுதலை படத்தை தயவு செஞ்சு பாருங்க. ஏன்னா இது போன்ற படங்களை நான் வந்து நம்ம ஆதரிச்சே ஆகணும். ஏன்னா இன்னைக்கு என்னென்ன கருமத்தையோ எடுத்து படமா ஓட்டிகிட்டு இருக்கானுங்க. இதே நாடக காதல் பண்றாங்கன்றாங்க, இன்னும் எவ்வளோ எவ்வளோ விஷயங்களை எடுத்து பண்றாங்க. இரட்டை அர்த்த வார்த்தைகள் அதிகமாக பேசி அதை ஒரு படமா எடுத்து விடுறானுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இது போன்ற சமூகத்தில் விவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய திரைப்படங்களை வந்து நாம் ஆதரிச்சே ஆகணும். அப்பதான் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு அரசியலானது கடத்த முடியும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு தலைமுறைக்கு வந்து அரசியல்னா என்னன்னே தெரியாம போயிட்டு இருக்கு. இந்த சூழலை வந்து இது போன்ற படங்கள் வந்து நிச்சயமாக சரி செய்யணும்னு நான் நம்புறேன். ஏன்னா என்னதான் அரசியல் வந்து மோசமானதாக இருந்தாலும் அந்த அரசியல் தான் நமக்கு இவ்வளவு பெரிய ஒரு பக்குவத்தை கொடுத்து கொண்டுள்ளது. நம்முடைய தமிழகத்திற்கு மிகப்பெரிய